அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதியின் ஒன்பதாவது ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் பன்னிரண்டு முறை கூறிவர நாம் எடுத்துக்கொண்ட செயல்கள் அனைத்திலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். ஜயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து ஜயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வகார்ய ஜயப்ரதே சர்வகார்ய ஜயப்ரதே ஜயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வகார்ய ஜயப்ரதே ஜயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வகார்ய ஜயப்ரதே. ஜயம்தேஹி சுபம்தேஹி ஜயம்தேஹி சுபம்தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே சர்வகாமாம் ச தேஹி மே. ஜயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வகார்ய ஜயப்ரதே ஜயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வகார்ய ஜயப்ரதே. ஜயம்தேஹி சுபம்தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே ஜயம்தேஹி சுபம்தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே. இதன் பொருள், பராசக்தியின் வடிவான ஜெயலட்சுமியே, உன்னை நான் அனுதினமும் நமஸ்கரிக்கிறேன். அனைத்திலும் எனக்கு வெற்றியை தருவாயாக, சர்வ மங்களங்களையும் அளித்திடுவாயாக. மேலும் சகல வேண்டுதல்களையும் ஈடேற்றி எனக்கு அருள் புரிவாயாக என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.